மாதம் வந்து ஒரு லட்சம் வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம். அது சீசன் இல்லாதப்ப. மற்றபடி ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் வந்து ஒவ்வொரு மாதம் குறைஞ்சபட்ச இது சீசன் இல்லாதப்ப சொல்கிறேன். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் வந்து மாதத்துக்கு அப்படி வச்சுக்கலாம்.
ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா கொய்யா மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு தோப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த தோப்போட உரிமையாளர் விவசாயி மிஸ்டர் சிவா அவர்கிட்ட வந்து இந்த கொய்யா மரம் சம்பந்தமாக எப்படி லாபகரமாக அந்த விவசாயம் பண்ணுறது அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. வணக்கம் சார், உங்களை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம் சார். என் பேர் சிவா. நான் ஒரு இயற்கை விவசாயி. நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஒன்றியம் பானாம்பட்டு கிராமத்தில் இருக்கேன். இதில் வந்து ஒரு ஏக்கர் வந்து விவசாய இதை கொய்யா விவசாயம் பண்ணுறேன் சார்.
ஓகே, எத்தனை வருடங்களாக இந்த விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
கொய்யா மட்டும் கேட்குறீங்களா? இல்லை, நான் வந்து எங்கள் அப்பா தாத்தா எல்லாம் பூர்வீகமாக விவசாயம் தான்.
கொய்யா விவசாயம் நார்மலாக விவசாயம் எத்தனை வருடங்களாக பண்ணிகிட்ருக்கீங்க?
அதனால் பல்வேறு விதமான விவசாயம் நாங்கள் பண்ணிட்டு வரோம். இது பராமரிப்பு கொஞ்சம் குறைவு அப்படின்றதுனால வந்து கொய்யா விவசாயம் பண்ணின்னு வரேன். இது கிட்டத்தட்ட ஒரு இந்த கொய்யா மட்டும் நட்டு ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகிப்போச்சு சார்.
ஓகே, ஆறு ஏழு வருஷமாக இந்த கொய்யா விவசாயம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம், கொய்யா ஆமாம் ஆமாம் சார்.
ஒரு ஏக்கரில் பண்ணிகிட்ருக்கீங்க. மொத்தம் எத்தனை மரங்கள் சார் இங்கே இருக்குது?
இதில் வந்து நானூற்றி முப்பது மரம் இருக்குது.
என்ன வகை மரம் இது?
இது வந்து அர்காகிரன் அர்காகிரன் ரகம். ஆறுநூறு கன்று போட சொன்னாங்க. இது அடர் கொய்யா, அடர் நாடு அது நம்ம பூஞ்செடி மாதிரி கொஞ்சம் இது அடர்ச்சியாக இருக்கும். நாட்டு கொய்யா ஏற்கனவே வச்சுருந்தோம், ரெண்டு ஏக்கரில் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து அது ரெண்டே சீசனில் வந்து அறுவடை ஆகிடுது. அந்த விற்பனை அதுக்குள்ளார பண்ணி ஆகணும். நம்ம எப்படி பூவெல்லாம் அன்னை அன்னைக்கு பார்த்த இது பண்ண அந்த மாதிரி ரொம்ப நைஸாக இருக்குது. நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. ஆனால் பராமரிப்பு இதுன்றதுனால நம்ம லாபம் அதிகமாக எடுக்க முடியல. இது வந்து நம்ம அர்காகரன்றது நம்ம வேளாண் துறை மூலயமா கொடுக்கப்பட்ட கண்டுபிடிக்கப்பட்டது தான். பெங்களூர் ஐஐஹெச்ஆரில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால் அங்கேருந்து நம்ம கன்று வாங்கி நட்டோம் சார்.
இப்போ செடிகளாக வாங்கி நடுறீங்க இல்லையா, அது வளர்ச்சி அடைய எத்தனை மாதங்கள் ஆகும்?
ஆமாம் சார். இது வந்து ஒட்டு ரகன்றதுனால அவங்க கொடுக்கும்போதே பூ பிஞ்சோடவே கொடுக்குறாங்க.
அதை வந்து நம்ம ரொம்ப நடுறது வந்து அரடி தான் இதெல்லாம் நடணும்னு வச்சுங்களேன். ரொம்ப ஆழம் தேவையில்ல. ஓரளவுக்கு குழி எடுத்துகிட்டு அதில் எருவெல்லாம் போட்டுட்டு இந்த கவரை வந்து ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா அது பாஞ்சு மாதிரி தேங்காய் நார் இதில் தான் வச்சுருக்கேன். அப்படியே கண்ணை எடுத்துகிட்டு நட வேண்டியது தான். நட்டோம்னா ஆறு மாதத்துல நம்ம சாப்பிட்ற அளவுக்கு பழமே வந்து போகுது சார். ஆனால் நம்ம அப்பயே பறிக்கலாமான்னா பறிக்கக்கூடாது. அது பிஞ்சு வைக்கும்போது பூ வைக்கும்போது புட்டு போட்டுடணும். அந்த பூ பிஞ்செல்லாம் ஒரு பத்து மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் என்ன பண்ணுறோம், அந்த கன்று வந்து தண்டு வந்து பெருசாக ஆனால் தான் அது வந்து திடமாக தன்னை பூமியில் வந்து நிலைநிறுத்திக்கிறதுக்கு தேவைப்படுது. அதனால் ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வந்து அந்த காயை பிஞ்செல்லாம் புட்டு போட்டு வர்றது நல்லது. நிறைய கொத்து கொத்தாக வைக்கும். நீங்கள் வந்து இந்த ரகம் வந்து நாங்கள் நீங்கள் இது முன்னாடி எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகப்படியான இதை பண்ணுது. அதனால் கண் வந்து தன்னை தகவமைச்சிக்கிறது த வேர் ஊன்றதுக்காக ஒரு பத்து மாதம் வரைக்கும் நான் வந்து அதில் காய் பறிக்கலை.
இப்போ அறுவடை காலம் சார், பத்து மாதங்களுக்கு அப்புறம் எந்த சீசனில் நீங்கள் அறுவடை பண்ணுவீங்க வருஷத்தில்?
வருஷத்தில் பொதுவாக ரெண்டு சீசன் சொல்லுவாங்க, தை மாதம் ஒன்று, ஆடி மாதம் ஒன்று, அதான் பட்டம். ஆனால் எனக்கு வந்து இதில் வருஷம் பூராவே காய் காய்க்குது. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த என்கிட்ட இப்போ கொய்யாப்பழம் எடுக்கிறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, வருஷத்தில் பத்து மாதம் வந்து விற்பனைக்காக கொடுப்போம் நம்ம. அப்படி கொடுக்கறத நம்ம ஒரு ரெண்டு மாதத்துலேயே காய் இருக்காதான்னா இருக்கும். ஆனால் பொதுவாக என்ன பண்ணணும், ஒரு அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் தழை கொட்டி அதுக்கப்புறம் தான் பூ வச்சு எல்லா தாவரமும் அது இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம். இது ஒரு பக்கம் காய்ச்சினே இருக்கும்போது ஒரு பக்கம் பூ வச்சினே இருக்கும், ஒரு பக்கம் காய் வச்சினே இருக்கும். பட்டாணி சைஸ்லேருந்து பூவிலேருந்து எல்லாம் பழம் வரைக்கும் அப்படி பண்ணினே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப சீசன் இல்லாத அப்போ என் இதில் காய்க்குது பாருங்கள். அப்போ வந்து ஒரு மாதத்துலேயே ஒரு லட்ச ரூபா எடுப்பேன். எல்லா இடத்துலையும் சீசன் முடிஞ்சு போயிருக்கும், என் இதில் வந்து காய்ப்பு இருக்கும் அப்போ நல்லாவே. அதனால் கவாத்து பண்ணுறதுக்காக அந்த ஒரு ரெண்டு மாதத்தை நான் தேர்ந்தெடுத்துக்குவேன். அப்போ பறவைங்களுக்காக ஒன்று ரெண்டு இருக்கிறது அப்படி போயிடும். அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவை கவாத்து பண்ணணும். அதை வந்து தோட்டக்கலைத்துறையுமா நம்ம கேட்டோம்னா சொல்லுவாங்க, அதுக்கு கட்டுரை எப்படி, அதுக்கு அந்த கவாத்து பண்ணுற இடத்துல என்ன பண்ணணும், அது சில பூஞ்சான நோய் வருன்றதுக்காக அது இதை மருந்து ஒன்று தடை சொல்லுவாங்க. அது மாதிரி பண்ணோம்னா பராமரிப்பு பண்ணோம்னா ரொம்ப சுலபமான ஒரு பயிர் இது
மாதம் வந்து ஒரு லட்சம் வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம். அது சீசன் இல்லாதப்ப. மற்றபடி ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் வந்து ஒவ்வொரு மாதம் குறைஞ்சபட்ச இது சீசன் இல்லாதப்ப சொல்கிறேன். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் வந்து மாதத்துக்கு அப்படி வச்சுக்கலாம்.
ஓகே சார், மரங்கள்னாலே மண் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஆமாம் சார்.
ஸோ கொய்யாக்கு மண் எந்த மாதிரி இருக்கணும்? எல்லா மண்ணுலேயும் வளருமா அது?
பெரும்பாலும் வந்து கலர் மண்ணை தவிர மீதி எல்லா மண்ணுலையும் வரும். கலர் நிலத்துல எந்த பயிரும் சரியாக வராது. அதனால் இது வந்து இப்போ நம்ம நிற்கிறோம் பாருங்க, இது களிமண். களிமண் தான். இது வந்து நெல் நடுற பூமி.
ம்
இந்த இந்த சுற்றுப்பட்டுல ஒரு எங்கேயுமே வந்து கொய்யா இல்லை. நான் வந்து ஒரு முயற்சியை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணேன். அப்போ என்ன பண்ணேன், ஏற்கனவே வந்து புஞ்சையில் வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் தான் சொன்னேன், நாட்டு கொய்யா வச்சுருந்தோம். இந்த களிமண்ணில் வந்து இவன் இதில் பண்ணாக்க எங்கே வந்து வரப்போகுது அப்படி இப்படி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் துணிஞ்சு நான் பண்ணேன். ஆனால் நட்ட ஒரு வருஷத்துலேருந்து காய் பறிக்க ஆரம்பித்தேன். இன்னைய வரைக்கும் எல்லாம் என்னை பார்த்துட்டு இந்த ரகத்தை தேர்ந்தெடுத்து திரும்ப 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 வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க நிறைய. நல்லாவே காய்ப்பு. நம்ம எதிர்பார்த்ததை கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சீசனில் கொட்டி கிடக்கும், கொட்டி கிடக்கும் அவ்வளோ இது.
ம்
ஏன்னா அப்போ வந்து கிலோ அஞ்சு ரூபா ரேஞ்சில் தான் போகும். நம்ம சொன்ன பாருங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபான்னு. அப்போ வந்து எல்லா இடத்துலையும் அறுவடை ஆகிடும். நம்மளதில் ஓஹோன்னு காய்க்கும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாலாயிரரூவா, மூவாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரரூவா போகும். மூவாயிரரூவானாலும் பத்து நாளைக்கு முப்பதாயிரம் கிடச்சிது. முப்பது நாளைக்கு மூணு ஒம்பது தொண்ணூறாயிரம், நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு லட்ச ரூபாய்க்கு கூடும். அந்த ஒரு வருஷம் ஒரு மாதத்து காயே எனக்கு போதுன்ற மாதிரி இருக்கும். மற்றபடி அஞ்சு ரூபா பத்து ரூபா எடுக்கிறவங்களுக்கு அது லாபம் பிழைக்கிறவங்கன்றதுனால அதனால் தொடர்ச்சியாக நான் இதை வெட்டுறதில்லை. இனிமேல் எடுத்துகிட்டு கூட புதுசாக கன்று போட்டுக்கலாமான்ற ஒரு ஐடியா இருக்குது.
ஓகே சார். இப்போ நீர் மேலாண்மை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம வந்து ஒவ்வொரு மண்ணுக்கு தகுந்த மாதிரி தான் இது கொஞ்சம் வதக்கம் கொடுக்குது. அப்படின்னாலே நம்ம ரொம்ப காய்ச்சல் இருந்தால் தான் எல்லா விதமான பூச்சிகளும் வரும். முடிஞ்சால் இந்த சப்பாத்தி பூச்சின்னு வாங்க, மாவு பூச்சி. அந்த மாவு பூச்சி இதுலேயும் தென்னையிலையும் தாக்குது, மா இதுலேயும் தாக்குது, எல்லாத்துலேயும் தாக்குற மாதிரி கொய்யாவிலையும் தாக்குது. நாட்டு கொய்யாவில் எனக்கு அது மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனால் இதில் அந்த இது வருதுன்னு வச்சுங்களேன். அடுத்தது பூ வைக்கும்போதே அந்த பூவில் வந்து இந்த மாம்பழத்தில் வந்து வருது பாருங்க, இது முட்டையிட்டுட்டு போயிடுது. அது பெருசாக அதே சேம் வந்து இதுலேயும் உண்டு. அதனால் அந்த கருவாட்டு பொறின்னு இங்கே பாட்டில் அங்கங்கே கட்டி தொங்க விட்டு இருப்போம் பாருங்க. அந்த ஒரு லிட்ரு வாட்டர் கேனில் என்ன பண்ணுவோம், ஒரு நாலு பக்கமாக ஓட்டை போட்டு ஒரு கருவாட்டை போட்டு கொஞ்சம் நேரம் தண்ணி போட்டு மூடி அங்கங்கே தொங்க விட்டுருவோம். அந்த வாசனைக்கு வந்து இந்த பழ ஈக்கெல்லாம் ஒன்று அது வழியாக வாசனைக்குள்ளார போயிடும். தண்ணியில் ரக்கப்பட்டதுன்னா ஒட்டிக்கும். அந்த மாதிரி கட்டுப்படுத்தலாம். அப்புறம் விளக்கு பொறி, வேளாண் துறையில் சொன்னீங்கன்னா அந்த விளக்கு சோலார் விளக்கு பொறி தருவாங்க. அந்த மாதிரி பண்ணுவோன்னு வச்சுங்களேன். இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இருக்குது. இல்லைன்னா அந்த கொண்டை இருக்குது பாருங்கள், அந்த கொய்யாவோட இதில் அந்த பூ அந்த சைடு அந்த இடத்துல ஒரு புழு வரும், கட்டையாக அந்த புழு வரும். அதை தவிர்க்கணும்னா இது மாதிரி. அப்புறம் அந்த போரான் சத்து குறைபாடுனால கொஞ்சம் காய் கரடு முரடாக இருக்கும். அந்த மேலே வந்து அம்மைப்பட்ட மாதிரி வரும். அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வந்து அதையும் நம்ம சரி பண்ணணும்னா இது மாதிரி முறையாக அது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன டெய்லி ஏதோ ஒரு வேலை செய்யணும். அப்போ அது மாதிரி பராமரிப்பு செலவு கொஞ்சம் பண்ணோம்னா ஏதோ நல்ல வருமானம்.
ஓகே சார். கொய்யா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைஸில் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
ஸோ இதை விட சைஸ் என்ன பெருசாகுங்களா இல்லை இந்த சைஸில் தானே?
இதை விட இது இது ரொம்ப பெருசு கிடையாது, ரொம்ப சின்னது கிடையாது.
இப்போ இந்த சைஸில் இருக்குங்களா?
ஆமாம், இந்த சைஸு இந்த சைஸு இதை விட கொஞ்சம் பெருசு வரும்.
இந்த சைஸில் இருக்குமா?
இந்த சைஸு இதோட கொஞ்சம் பெருசு வரும், ரொம்ப பெருசுலாம் வராது.
ஓகே ஓகே
ஒரு நூறு கிராம் வரும் நம்ம எடை போட்டோம்னா.
ஓகே. இப்போ விற்பனை பண்ணும்போது இந்த சைஸில் தான் விற்பனை பண்ணுவீங்க?
ஆமாம், இது சைஸ்லாம் கிடையாது. பறித்து வந்துடுவாங்க. நம்ம வந்து பறிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆளுங்களே வந்து அவங்களே பறிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம கொய்யாவில் எடை போடுறது தான் நம்ம வேலை. இதில் என்னன்னாக்க கொஞ்சம் அந்த புள்ளி இருக்கிறது, அந்த மாதிரி கரடு முரடாக இருக்குது, அணில் கடிச்சது, இதெல்லாம் வந்து தனியாக கொஞ்சம் ஒதுக்கிடுவாங்க. ஒரு பத்து கிலோ எடுக்கணுமா ஒரு ரெண்டு கிலோ அதில் வந்து அப்படி ஒதுங்கிடும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், அவங்களுக்காக மூணில் ஒரு பங்கு ஃப்ரீ ஃப்ரீயாக கொடுத்துருவேன். முப்பது கிலோ பறிக்கிறாங்களா, பத்து கிலோ ஃப்ரீயாக கொடுத்துருவேன். இந்த இருபது கிலோவுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபா அப்படின்ற மாதிரி ஒரு பத்து கிலோவுக்கு முந்நூறுரூவா, இருபது கிலோ அறநூறுவா, முப்பது கிலோ பறிப்பாங்க. அறநூறுவா ஒரு நபரால். இது மாதிரி ரெண்டு பேர் மூணு பேர் பறிப்பாங்கன்னு வச்சுங்களேன் நம்ம தோப்பில்.
ஓகே.
அதனால்
இப்போ உரங்கள்லாம் எப்படி சார் யூஸ் பண்ணுறீங்க? எந்த மாதிரி உரங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
உரங்கள் வந்து நான் வந்து இயற்கையாக அதான் சொல்கிறேன், வருஷத்தில் இது மற்ற பயிர் மாரி ஓயாத ஏறு ஓட்டி அது இதெல்லாம் பண்ணுற வேலை இல்லை. வருஷத்தில் ஒரே டைம் உள்ளார சின்னதாக வந்து ஒரு வீடர் வச்சுக்கிறேன், ஏர் ஓட்டுற களை எடுக்கிறது, அதை வச்சு எடுத்துருவேன். அடுத்தது ப்ரெஷ் கட்டர் ஒன்று வச்சுக்கிறேன். அதனால் பில்லு இருந்ததுன்னா கொஞ்சம் அடித்து விட்ருவேன். அதுக்கு கீழே வட்டப்பாத்தி எடுத்து பெண்கள் ஆளே வச்சு அதை ஒவ்வொரு மரத்துக்கு கீழே கொஞ்சோண்டு லேசாக அதிகப்படியான வேர் இருந்தாலும் வேறு பாதிக்கும். கொஞ்சமாக இருக்கும்போது அந்த மேல் வேரெல்லாம் அறுத்து விட்டோம்னா புது வேர் வந்து வைக்கும். அதுதான் வந்து இருக்கிற சத்தெல்லாம் உறிஞ்சி எடுக்கும். அதை எடுத்துட்டு அந்த உரம் இருக்குது பாருங்கள், மாட்டு சாண எருவு, அது கூட வந்து கொஞ்சம் நான் அந்த பாக்டீரியா ஐட்டம்லாம் இருக்குது, உயிர் உரங்கள்னு வேளாண் துறை மூலிமா நமக்கு பரிந்துரை பண்ணுறாங்க. அது இருக்கிற சத்து மண்ணில் உள்ள சத்தை அது அதிகப்படுத்தி கொடுக்கும். மண்ணில் வந்து உயிர் சம்மந்தப்பட்ட மண்ணுக்கு தேவையான உயிரெல்லாம் அது கொடுக்கும். பாஸ்போ பாக்டீரியா, அசோஸ்பைரிலம், சூடோமோனஸ், இந்த மாதிரி அந்த வேர் மூலிமா வர பூச்சிகளை கட்டுப்படுத்துறது அந்த பாக்டீரியா மூலிமா. பூஞ்சை இந்த மாதிரி வர்ற இதெல்லாம் வந்து அது சரி பண்ணிக்கும். அதனால் அதை வந்து எருவு கூட கலந்து நான் கொடுத்துருவேன். இடையில வந்து தண்ணி பாய்ச்சும் போது மண்புழு உரம் நான் தயாரிக்கிறேன். அதனால் அந்த உரத்தை கொடுத்துக்குவேன் சார்.
இப்போ இந்த கொய்யா மரங்கள் இல்லாமல் ஊடு பயிர் எது எதெல்லாம் நம்ம இதில் பண்ணலாம்? நீங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
இது கரெக்டு சார். இது வந்து ஆரம்பத்தில் கன்று வந்து படர்ற வரைக்கும் தான் நம்ம இதில் ஊடு பயிர் பண்ண முடியும். ஒரு ரெண்டு வருஷம் பண்ணலாம். மொதல் வருஷம் வந்து ரொம்ப சின்ன கொடுக்கும்போது அரை அடி கன்று தான் நம்ம கொடுக்குறாங்க, ஒரு முக்கால் அடி வரும். அப்போ முக்கால் அடின்றது அது வருஷத்துக்கு ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம பராமரிப்பு ஒரு மூணு அடி நாலு அடி வளரும். அப்போ அது வரைக்கும் நம்ம சும்மா இருந்தால் வெறும் களை தான் பில்லு தான் வரும். அப்போ நான் வந்து இதுக்கு முன்னாடி இது உள்ள கேழ்வரகு போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் உளுந்து விதைச்சிருந்தேன், எள் விதைச்சிருந்தேன். இது மாதிரி பல்வேறு விதமான பயிர் வந்து இதில் பண்ணின்னு இருந்தேன். ரெண்டு வருஷம் வரைக்கும் இதில் பயிர் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் செடியை வந்து மூடிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊடு பயிர் பண்ண முடியாது. இது வளர்ந்து வர்ற வரைக்கும் நம்ம ஊடு பண்ணிடணும். இப்போ வந்து மரம் வந்து இது நெருக்கமாக ஆகிடுது. நம்ம வந்து ஆறுநூறு கன்று பரிந்துரை பண்ணாங்க. ஆனால் நான் நானூற்றம்பது கன்று தான் நட்டேன். ஏன்னா அவங்க சொன்னது ரொம்ப நெருக்கமாக இருந்தது. நம்ம ஆள் உள்ளார நுழைஞ்சு போனோம். இப்போ நீங்களே நிற்கிறீங்களா, இதுக்கு மேலே இருந்தால் குச்சி நம்ம மேலே குத்துணும். அவங்க இந்த அளவுக்கு வளரவும் கூடாது அப்படின்னாங்க. நான் தான் வந்து வளர்த்து விட்டேன். ஏன்னா எனக்கு வெட்டுறதுக்கு மனசு வரல.
ஓகே சார்.
ரொம்ப சின்னதில் கவாத்து பண்ணுறது. ஆனாலும் ஒவ்வொரு கிளையிலையும் நல்ல அபரிவிதமான காய், நினச்சி பார்க்க முடியாத ஒரு அற்புதமான விளைச்சல் இது எனக்கு கொடுத்துருக்குது. அதனால் கொய்யா வந்து திரும்பவும் எனக்கு பயிர் வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறேன்.
Okay sir.
இன்னொரு ஏக்கரு.
ஓகே, இப்போ கொய்யா வைக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க?
ஆமாம் சார். ஆ கவர்மெண்ட் சைடு வந்து நம்ம தோட்டக்கலைத்துறை, வேளாண் துறை வந்து இந்த மற்ற பயிர்களுக்கு பண்ணுவாங்க. இது தோட்டக்கலைத்துறை சார்ந்தது. தோட்டக்கலைத்துறையில் வந்து கவாத்து பண்ணுறதுக்கு அந்த கவாத்து கட்டரை கொடுக்குறாங்க. இது பராமரிப்பு. இப்போ கூட வந்து போன மாதம் வந்து என்னோடய தோட்டத்துக்கு வந்து வேளாண் துறை கோலியனூர் வேளாண் துறை இயக்குனர் திரு வெங்கடேசன் வந்தார். அந்த கட்டரை இதெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க இதில் ஒரு ஐயாயிரம் ரூபா அளவுக்கு உள்ள கற்று அதுக்கு உண்டான மருந்து, பராமரிப்பு, அந்த இதுக்கு எல்லாத்தையும் செலவெல்லாம் கொடுத்துருங்க. அதனால் அரசாங்கத்து மூலியமாகவும் நமக்கு இது பராமரிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. இந்த ட்ரேலாம் கூட கொய்யா பறிக்கிறதுக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க. வந்து இடையில இந்த நோய் தாக்குதல் இதில் ஒரு புள்ளி மாதிரி வரும் சார். ஒரு அம்மா ஒரு ஒரு சீசனில் வரும் அது. இந்த நோய் வர்றதுக்கு காரணம் இந்த தட்பவெப்பநிலை கிளைமேட்டு வந்து சேஞ்ச் ஆகும்போது ஒவ்வொரு நோய் புதுசு புதுசாக உருவாகும். அப்போ உருவாகும்போது என்ன பண்ணுறது, நாம்பளே நமக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை பார்க்கறத விட இது சார்ந்த அறிவு சார்ந்தவங்களை நம்ம தோட்டக்கலைத்துறை இயக்குநர்கிட்ட போயிட்டு நான் சார் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சிலதை காட்டணும்னா அவங்க நேரடியாகவே வராங்க நம்ம தோட்டத்துக்கு வந்து பராமரிப்பு பண்ணுறதுக்கு. அதுக்கு உண்டான ஆலோசனைலாம் கொடுக்குறாங்க. அவங்களே நம்ம பயன்படுத்திக்கலாம். அதனால் உதவியாக தான் இருக்காங்க.
ஓகே. இப்போ கொய்யா மரம் வச்சுருக்கோன்னா சவால்கள்னால் நம்ம எதை சொல்லலாம் சார்?
சவால்கள்னாக்க இதில் ஒரு நோய் வருது. அதான் சொன்னேன், அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது ஒரு நோய் வருது. அது சத்து பற்றாக்குறையினால அந்த இலையோட ஓரத்தெல்லாம் காயிற மாதிரி ஒரு இது வரும். அது எந்த சத்து பற்றாக்குறை அப்படின்ற மாதிரி சில பெரும்பாலும் இந்த போரான் சத்து குறைபாடுனால வந்து கு இந்த காய் வந்து கரடு முரடாக இருக்கும், மேலே ஒரு அம்மை மாதிரி புள்ளி மாதிரி வரும். அப்போ போரான் வந்து இதாகவும் ரசாயனமாக இருக்கும். நம்ம வந்து எருக்க செடி சுற்றி இருக்கிறத எடுத்து வந்து நம்ம பேரலில் போட்டு நல்லா ஊற வச்சு அந்த துணியை வடிகட்டும், புடவை துணியால் ஈஸியாக இருக்கும். வடிகட்டிட்டு ஸ்ப்ரே பண்ணணும் மேலே இலைகளை இலை காய்களாம் ஸ்ப்ரே பண்ணால் போரான் சத்து இதாக இருக்கும். வேருக்கும் அதனோட இதெல்லாம் கழுவி தண்ணி பாசும்போது வே வேருக்கும் கொடுக்கணும். ரெண்டும் இலைக்கும் கொடுக்கணும், வேருக்கும் கொடுக்கணும், அந்த மாதிரி கொடுக்கணும். அடுத்தது அந்த மாவு பூச்சி அது வந்து அந்த சீசனில் தவிர்க்க முடியாது, அதுவும் வருது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு மீன் அமிலம் வந்து இது சத்தாகவும் என்பிக்காவும் பயன்படுது, பூச்சி விரட்டியாகவும் பயன்படுது. அதனால் மீன் அமிலம் தயாரிக்கிறதும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. மீன் வெல்லம் அதுதான். அதை போட்டு ஒரு ஒன்றரை மாதம் நம்ம வச்சுருந்தாக்கா அதுவும் வந்து ஒரு பூச்சி விரட்டியாகவும் பயன்படுது. இந்த மாதிரி அடுத்தது ஐந்திலை கரைசல், வேப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இலுப்ப எண்ணெய், இதை மூணையும் மிக்ஸ் பண்ணிடுவேன். காதி சோப்பில் வச்சு கொஞ்சம் கரைச்சி அது ஸ்ப்ரே பண்ணுவோம். அது மாதிரி கொஞ்சம் பூச்சி மேலாண்மை பண்ணணும் தான் பார்க்கணும். பார்த்துட்டோம்னா நல்ல ஒரு மற்ற பயிரை விட இது ஈஸி தான் சொன்னேன் மரப்பயிர்ன்றது. அதனால் அது பண்ணிட்டாலே போதும் சார்.
இப்போ நீங்கள் இயற்கை உரம் உற்பத்தி பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
இயற்கை உரம் வந்து நான் அதுவும் சொன்ன வேளாண் துறை மூலயமா மண்புழு உரம் தயாரிக்கிறது ஒரு ஐம்பதாயிரரூவா, அது ஒரு லட்ச ரூபா வந்து இது நம்ம சைடு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பது பர்சன்ட்டும், அரசு மூலியமாக ஒரு ஐம்பது பர்சன்ட்டும் மானியத்தோடு வந்து ஒரு இது கொடுத்தாங்க.
மானியத்தோட கொடுக்குறாங்க.
அதை வாங்கி நான் தொட்டியாக கட்டியிருக்கேன், மண்புழு தயாரிக்கிறேன். என்னோடய நிலத்துக்கு நான் போதுமான அளவு அதுலேருந்து உற்பத்தி பண்ணிக்கிறேன். எருவை நேரடியாக எடுத்து வந்து டன்னு கணக்கில் நிறைய கொட்டுறதை விட அதில் பத்து பர்சன்ட் எருவை நம்ம வந்து மண்புழு உரமாக மாற்றிக்கணும்னா ரொம்ப ஈஸியாகிடும். ரசாயன உரம் போடுறத விட அது இது போடுவேன். ஏற்கனவே ரசாயன உரம் பயன்படுத்தின்னு இருந்தது தான். ஆனால் இந்த கொய்யா கன்று நடுறதுலேருந்து நான் இயற்கை உரமாக தான் போடேன். அந்த இயற்கையாக போடுறதுனால என்னவோ எனக்கு பத்து மாதம் வருஷத்தில் காய்க்கு போயிருக்குது, நல்லா வருமானம் வருது. இது ஒரு அதிசயமாகவே எங்கள் ஊர் பக்கம் பார்ப்பாங்க, என்னடா வருஷம் பூரா இவன் வருமானம் எடுக்கிறானே அப்படின்னு.
ஓகே ஓகே
இதனாலே மற்றவங்க இயற்கைக்கு திரும்புறது ஒரு முன்னுதாரணமாகவும் இருக்கிறேன். அதனால் மண்புழு உரம் பண்ணுறேன். அடுத்தது வந்து இந்த பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம் இதெல்லாம் தண்ணி விடும்போது நம்ம இதெல்லாம் விட்டுக்கிறோம். மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரேவும் பண்ணுவேன். அது ரொம்ப ஈஸி, பூச்சி வெரைட்டியாகவும் பயன்படுது, இலை மூலியமாகவும் சத்து எடுத்துக்குது. நம்ம சூரிய ஒளி எடுக்கும்போது இலை வந்து அகலமாக இருந்தால் தான் அது அந்த கிரகிச்சு கொடுக்கும். அப்போ அதனால் இந்த மாதிரி இயற்கையாகவே சில இதெல்லாம் பண்ணாலே போதும். நம்ம சுற்றி கிடைக்கிற இந்த ம செடி எதெல்லாம் புழு ஆடு மாடு இதெல்லாம் தொடாதோ அதெல்லாம் பூச்சியும் எடுக்காது. அதெல்லாம் ஊற வச்சு எப்போல்லாம் இதை கோமியத்தில் அப்படியே ஊற வச்சுட்டாலே போதும். எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பப்போ கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணாலே இதை இப்போ இயற்கையாக பண்ணலாம் சார்.
ஓகே சார், புதுசாக விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களா?
ஆமாம் சார். புதுசாக விவசாயம் பண்ணணும்னா அதான் நம்ம அதிகப்படியான நிலம் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இப்போல்லாம் வந்து பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் உள்ளவங்க பூரா கொய்யாவில் இறங்கிட்டாங்க. ஏன்னா இது ஈஸியாக அவங்களும் பண்ணி பார்த்தாங்க, இது ரொம்ப சுலபமாக இருக்குது அப்படின்றதுனால வந்து விலை குறைவு காரணம் அது ஒன்று. ஏன்னா நிறையா பண்ணுறதுனால. அப்போ ஏன்னா மற்ற விவசாயத்தை விட இப்போ ஏறு நெல் நடணும், சேடை ஓட்டணும், நாத்தாங்கல் பண்ணணும், பராமரிக்கணும், அது பிடுங்கணும், அப்புறம் நடணும், ஏகப்பட்ட வேலை இருக்குது. நான் அதெல்லாம் பண்ணின்னு தான் இருக்கோம் பிறந்ததுலேருந்து விவசாயன்றதுனால. இதில் அப்படி கிடையாது. கன்று நட்டு விட்டுட்டோம்னா அதுக்கு அப்பப்போ தண்ணி பாய்ச்சின்னு அந்த பூச்சி வெரைட்டியை பயன்படுத்தின்னு விட்டால் போதும். வருஷத்துக்கு ஒரு தடவை தானே நான் களை எடுக்கிறேனே அதுக்கு. அதனால் ஏகப்பட்ட செலவு குறைவு. செலவு குறைவுன்னும் போது வர்ற வருமானம் பூரா நமக்கு தான். நீங்கள் ஒரு வருஷத்தில் ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் மற்ற பயிரில் எடுக்க முடியுமா? எடுக்கவே முடியாது. ஆனால் இதை ஒரு மாதத்துல எடுத்துருவேன். அந்த சீசன் இல்லாதப்ப மீதி வர்றது பூரா எனக்கு டெய்லி செலவுக்கு குறைஞ்சபட்சம் முந்நூறுரூவாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும். ஏன்னா ஈல்டு ஒரே மாதிரியாக வராது, இது கொஞ்சம் கூடும் குறையும். அதனால் அப்படியே படி படி படிப்படியாக வரும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா சீசன் இல்லாதப்ப வந்து அதிகப்படியான எனக்கு காய்ப்பும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கவாத்து பண்ணி விடுறது ஒன்று. அது நம்ம கவாத்து பண்ணாலும் அது ஒரு சீசனில் தான் பூக்குது, அந்த கிளைமேட்டு இதை பொறுத்த வரைக்கும். அடுத்தது நான் வந்து இதுக்கு தேனி பெட்டி வச்சுருக்கிறேன். மகரந்த சேர்க்கைக்கு இது வந்து தேனி ஏன்னா வச்ச பூ பூரா காயாக மாறிடும். இந்த கிளையெல்லாம் அப்படியே தொங்கும், தாங்காது, அவ்வளோ காய் காய்க்கும் மகரந்த சேர்க்கைக்காக. இதெல்லாம் அந்த ரசாயன இது மருந்து அடிச்சோம்னா தேனிலே செத்துரும். அதனால் பூச்சியெல்லாம் இயற்கையாக தான் நான் அங்கங்கே அந்த இது கருவாட்டு பொறி வச்சுருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி இந்த இதெல்லாம் வச்சுருக்கேன். அப்போ தேனி வந்து நிறைய எனக்கு உதவி செய்யுது மகரந்த சேர்க்கை. அதனால் காய்ப்பு இந்த மாதிரி இயற்கை சார்ந்த நிறையா அது ஒன்று. சுற்றி வேலியும் அதே மாதிரி உயிர் வேலி தான் வச்சுருக்கிறேன். அந்த உயிர் வேலியில் வந்து வெத்தலை வெள்ளிக்கிழங்கு சுற்றி தென்னை வச்சுருக்கேன், வாழை வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி அடுக்கு பயிர் மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து வர்ற பூச்சை பூரா அந்த எண்டுலேயே தடுத்துரும். உள்ளார அதை மீறி வர்றதை தவிர்க்க முடியாத வர்றதை நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி பூச்சி விரட்டி மூலமாக பயன்படுத்திக்கலாம். அதனால் புதுசாக வர்றவங்க இந்த மாதிரி உயிர் வேலி வைக்கணும் சுத்த. அது ரொம்ப செலவு நம்ம கம்பி வேலியை விட இது. அப்போ இந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஆமணக்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா கூட அதிலே அந்த ஆமணக்கில் ரொம்ப கொழுந்து ஈஸியாக இருக்கும். இருக்கிற பூச்சியெல்லாம் அங்கேயே தங்கிடும். அது மாதிரி கொஞ்சம் பூச்சி கட்டுப்பாட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா இது நல்ல வருமானம். அதனால் புதுசாக வர்றவங்கள நல்லா பண்ணலாம். பராமரிக்கிறதுல பொறுத்து இருக்குது. பராமரிக்கலாம் கூட அவங்களுக்கு மற்ற இதை விட இதை நட்டு விட்டால் கூட வேறு வேறு வேலை பார்க்கலாம். அது மாதிரி இந்த தோ தோட்டக்கால் பயிரெலாம் பார்த்தா டெய்லி பார்க்கணும். இதை ரெண்டு மூணு நாள் கூட ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறோம், விசேஷத்துக்கு போனோம்னா கூட விட்டுட்டு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் இது வந்து நல்ல பயிர் தான் சார்.
ஓகே சார், இந்த கொய்யா மரம் தோப்பு சம்மந்தமாக பல இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க, பார்க்குற நேயர்களுக்கு வந்து உதவியாக இருந்திருக்கும்.
நன்றி சார்.
சாரோட நேம் வந்து மிஸ்டர் சிவா.
சிவா.
இவரோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுக்குறேன். இவர் அது மட்டும் இல்லாமல் உரங்கள்லாம் வந்து இயற்கையாக உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. சார் வேணும்னா சாரை வந்து என்ன பண்ணுங்கள், கண்டக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார். நன்றி நன்றி, மகிழ்ச்சி.